நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் 2 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார், ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுர் ராசி. இந்த தனுர் ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா? மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. சனி பகவான் 3ல் இருக்கார், வக்ர கதியில் இருக்கார். 4ஆம் இடத்துல ராகு ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. 7ஆம் இடத்து அதிபதி புதன் 9ல் வந்து உட்காண்டிருக்கார். சூரியனோட 9 கூடிய சூரியன் ஆட்சி பீடம் இருக்கிறார். 10ல் சுக்கிரன் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும், ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். பாருங்கள், இந்த குரு பகவான் 6ஆம் இடம், ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. சில பிரச்சனைகள் வரும், எதிர்ப்புகள் வரும், இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல எங்கேயும் எதிர்ப்புகள் வரும், நீங்கள் ஜெயிப்பீங்க. கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். குரு பார்வை 10ஆம் இடத்தை பார்க்குது. அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இந்த ஓராண்டு குருங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான காலம். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா தொழிலில் அற்புதமான அபரிதமான ஒரு பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். சும்மா நான் ஒரு ஏனோ தானோன்னு தாங்க செய்கிறேன், ஆனால் நல்ல வருமானம் வருதுங்க, இன்னும் இன்வால்மெண்ட்டோட நிறைய வேலை பார்த்து நல்லா சிறப்பாக செஞ்சால் இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில பேர் இருப்பாங்கல்ல. நடைபாதை வியாபாரிகள் இருப்பாங்க, ஏதோ முடிஞ்சதை வாங்கிட்டு வந்து போட்டு ஏதோ வியாபாரம் பண்ணுவாங்க, பார்த்தா நல்லா வியாபாரம் ஆகும். காரணம் நேரம், கிரகங்கள் கையில் நேரம் இருக்குது, நம்ம கையில் இல்லை. அப்போ காலம் கிரகங்கள் கையில் இருக்கிறதால இப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. 10ல் சுக்கிரனே போய் உட்காந்துருக்கார். 11ஆம் இடத்த அதிபதி கேது வேற உட்காந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் பண்ணுறவங்க நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதாவது தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். இல்லை புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கும் முயற்சி பண்ணலாம், இல்லை தொழில் துவங்கணும்னா தொழிலும் துவங்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் வெட்டியாக இருக்கிறேன், நான் வேலைக்கு படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தனுராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப ஏக பிஸி ஆகிடுவீங்க, ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. அது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், இல்லை உத்தியோக நிமித்தமாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு பைண்டிங் கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுத்துருவார். சுக்கிரனை குரு பார்க்குதுன்னு சொன்னால் சொல்லவே தேவையில்ல. கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் அதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், சினிமா நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு, ஆர்னமெண்ட்ஸு, நகை உற்பத்தியாளர்கள், நகை வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க, பெயிண்ட் பண்ணுவாங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நேரம். ஒரு கலை நுணுக்கம் உள்ளவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார். அதனால் அது எந்த வாய்ப்பாட்டாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், நாடக நடிகர்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான காலகட்டம், செழிப்பான காலகட்டம் என்று சொல்லலாம். இந்த கேதுவை வேற குரு பார்க்குறார். கேது அப்படின்னா ஆன்மீகத்தில் இருப்பாங்க. இப்போ வந்து அறநிலைத்துறையில் வேலை பார்ப்பாங்க சில பேர், அவங்க கோயில் வளாகத்தில் வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்மீகத்தில் இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க. ஆன்மீக சொற்பொழிவாளர் இருக்காங்க, ஆன்மீகத்தில் வந்து அந்த ஃப்ரீயாக வந்து சம்பளம் வாங்காமல் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பொறுப்பில் கூட சில பேர் இருப்பாங்க. இது இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான காலகட்டம். எப்பவுமே கேதுவை குரு பார்த்தால் கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம். அப்படி ஒரு நிலை இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். வேலையில் வந்து ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. இப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா அப்போ நல்ல பண வரவு கண்டிப்பாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். 3ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கார். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி எடுக்கிற காரியங்கள் காலதாமதம் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 4ல் ராகு இருக்குது. இதனுடைய தாட்ட என்ன நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். பிள்ளைகள் கல்வி, உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். ஒரு சிலர் வந்து சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்லை ஃபண்ட்ஸில் காசு போடுவாங்க, ஃபண்ட்ஸில் காசு போடுறது, இல்லை நகை நட்டு வாங்கி போடுறது. ஏன்னா குருவுக்கு வந்து ஃபண்டு தானே, ஃபண்டு நகை நட்டு பேங்க்கில் காசு போடுறது, இது போல் எஃப்டியில் போடுறது, இது போல் ஒரு நிலை இருக்கும். சொத்து பத்திலையும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைகிறது. 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும், தேடிட்டு வரும் பூர்வீகத்தில். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகளோ இன்னல்களோ வரலாம், வந்து போகலாம். மற்றபடி உங்களுடைய எல்லா சந்தோஷமான ஒரு நிலை தான். மற்ற ஆஸ்பெக்ட்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் 5ஆம் இடத்தை சனி பார்க்குறதால ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழலில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். மற்றபடி கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். அஞ்சிக்குடையவன் 7 இருக்கிறதால பூர்வ புண்ணியத்தில் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏதோ சொத்து பத்து வச்சுருந்தீங்கன்னா அது நல்ல விலைக்கு போகும், நல்ல ரேட்டிங் ஏறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 9ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பெறுகிறார். அப்போது தந்தையினுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. அரசியல்வாதிகளுக்கும் நல்ல பேரு புகழ் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல அற்புதமான காலம். யோக பாக்கியங்கள் நிறைந்த காலமாக இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.